அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி Union Public Service Commission, Staff Selection Commission, Police, Railway Recruitment Board, Tamil Nadu Public Service Commission, Group one, Group two, Group two A, Group four etcetera. இதற்கு முன்பு கேட்கப்பட்ட கணக்குகளும் இனி வரும் காலங்களில் கேட்கப்படும் கணக்குகளும் இன்று முதல் நாம் காண இருக்கிறோம்.
வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பகு எண் மற்றும் பகா எண். இரண்டு எண்களுக்கு மேல் வகுப்படும் எண்கள் பகு எண்கள். இரண்டு என்பது இரட்டைப்படையில் உள்ள பகா எண். இரண்டு எண்களால் மட்டுமே வகுப்படும் எண்கள் பகா எண்கள். ஒன்று என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. பூஜ்ஜியத்திற்கு எந்த ஒரு வகுத்தியும் இல்லை. ஒன்று முதல் ஐம்பது வரையுள்ள பகா எண்களின் எண்ணிக்கை பதினைந்து. ஐம்பது முதல் நூறு வரையுள்ள பகா எண்களின் எண்ணிக்கை பத்து. ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. ஒன்று முதல் ஐம்பது வரையுள்ள பகு எண்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு. பத்து முதல் இருபது வரையுள்ள பகா எண்களின் எண்ணிக்கை என்று கேட்டால் பத்தையும் இருபதையும் சேர்க்க வேண்டும்.
பத்திற்கும் இருபதிற்கும் இடையில் உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை கேட்டால் பத்தையும் இருபதையும் சேர்க்கக்கூடாது. இடையில் என்று கேட்டால் சேர்க்கக்கூடாது. பத்து முதல் இருபது என்று கேட்டால் பத்தையும் இருபதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இப்போது நாம் எடுத்துக்காட்டாக ஒரு கணக்கு பார்ப்போம். பத்து முதல் இருபது வரையுள்ள பகா எண்களின் எண்ணிக்கை கேட்கிறார்கள். பத்து முதல் இருபது முதல் கொடுத்திருந்தால் பத்தையும் இருபதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். நம்ம பத்தையும் இருபதையும் எழுதிக்கணும். அவங்க பகா எண் கேட்கறதுனால பகா எண் பத்து, பத்து பகு எண், பனிரெண்டு பகு எண், பதினான்கு பகு எண், பதினைந்து பகு எண், பதினாறு பகு எண், பதினெட்டு பகு எண், இருபது பகு எண், பதினொன்று பகா எண், பதிமூன்று பகா எண், பதினேழு பகா எண், பத்தொன்பது பகா எண். ஆக மொத்தம் நான்கு பகா எண்கள் உள்ளன. அனைத்து ஒற்றைப்படை எண்களும் பகா எண்கள் அல்ல. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.